விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் தாசரஹள்ளிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் பாசனம். இது வந்து பார்த்திங்கன்னா அக்வாடெக்கில் ஒரு 5 HP motor இறக்கி கொடுத்துருக்குறோம். போர்வெல் வந்து டோட்டல் டெப்த் வந்து பார்த்திங்கன்னா 800 அடி. நம்ம 700 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கப் டைப் மோட்டர்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அது இறக்கி கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 540ல் 12 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த சோலார் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஏசி மோட்டார் தான். இந்த ஏசி மோட்டார் நம்ம போகிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, ஃப்யூச்சருக்கு வந்து நம்ம அவங்க ஏதாவது கரண்ட் ஏதாவது வாங்குற மாதிரி சூழ்நிலை வந்தாலும் இந்த மோட்டார் அப்படியே பயன்படுத்திக்கலாம். அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏசி மோட்டாரை போட்டு கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதை ஏதாவது பிரச்சனை, மோட்டாரில் ஏதாவது காயில் பிரச்சனை அந்த மாதிரி எதனா வந்துச்சுனாலும் இதை டைரெக்டாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக் வச்சு கூட ஹேண்டில் பண்ணிக்கலாம். நம்மளவே கூப்பிடுவோம் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இதுவே டிசி மோட்டார் அந்த மாதிரினா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நமக்கு தயாரிப்பு கம்பெனி எந்த கம்பெனிங்களோ அந்த கம்பெனிக்கு தான் நம்ம இதை அனுப்பிச்சி விட்ற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம வீடியோ ஃபுல்லாகவே ஏசி மோட்டாரே நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஏசி மோட்டார் தான் நம்ம சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், எல்லாம் போர் ஃபிட்டிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போரை இறக்கி கொடுத்து ஃபினோலக்ஸ் கேபிள் போட்டிருக்கிறோம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா TEXMO மோட்ரு, பைப் வந்து ஆசீர்வாத் பைப் போட்டு தான் நம்ம இதை ரன் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம இந்த சோலார் ஃபுல்லாகவே நம்ம ரன் பண்ணி கொடுக்குறோம். 10 HP drive போட்டு பேனல் வந்து பார்த்திங்கன்னா 12 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம் 540ல். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹில் ஸ்டேஷன் வந்து நல்லா வேணும்னு கேட்டதுனால மேக்ஸிமம் ஃப்ளோ தான் எங்களுக்கு தேவைப்படுது. அதனால் ஒன்றும் பட்ஜெட் பற்றி ஒன்றும் கிடையாது, எங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகணும் அப்படின்னு கேட்டாங்க. நம்ம இது வந்து 10 பேனல் ஆப்ஷனும் கொடுத்துருந்தோம். ஆனால் 10 பேனல் ஆப்ஷன் வேணால் இன்னும் 2 எக்ஸ்ட்ரா போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு சோலாரில் வந்து பார்த்திங்கன்னா 12 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் அமைப்பு வேணால் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், எல்லாமே ஜிஏ மெட்டீரியல் கொண்டு பேனல் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியான முறையில் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பைபேஷியல் பேனல் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம டபுள் சைடு கிளாஸ் வர மாதிரி தண்ணியோட ஃப்ளோ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ஒரு நாலு பிளேட்டு நாலு பிளேட்டு நாலே பிளேட்ல எழுதி வச்சிருக்காங்க.
போட்டோ.
<laughs>